அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Endrum Anbudan Lakshmi. இது அறுசுவை நேரம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை ஸ்பெஷல் திருவாதிரை களி. கொஞ்சம் கூட கிண்ணத்தில் ஒட்டாமல் இந்த திருவாதிரை களியை எவ்வளோ ஈஸியாக செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து பச்சரிசி ஒரு கப்பு. இது நான் இப்போ அரை கப்பு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா திருவாதிரை அன்றைக்கி நம்ம செய்யணும் அப்படிங்கிறனால அரை கப் பச்சரிசி இருக்கேன். தூசி எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை களைய போகிறது கிடையாது, தண்ணி விட்டு அலம்ப போகிறதில்ல. இந்த ஒரு அரை கப் பச்சரிசிங்கிறதுனால ஒரு கப்பு வெல்லம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிடலாம். நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இனிப்பு நிறைய எடுக்கிறவங்க நிறைய எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசியை முதல்ல ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதை நல்லா வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுக்கணுங்க. ஆனால் எதுவுமே போடாமல் வெறுமனையாக ராவாகவே நீங்கள் வந்து அதை வறுத்தரலாம். சிம்மில் வச்சே வருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். இல்லை உடனே ரொம்ப பஃப்பாகி வரும். அந்த அரிசி பொரி வரும்ல, அந்த மாதிரி வரும். இது லைட்டாக வரும், பட் நீங்கள் வந்து ஹையில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இது சிம்மிலேயே வச்சு நல்லா வருங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் கொஞ்சம் அப்பப்போ கை விடாமல் கொஞ்சம் கிளறி விடுங்க. ஏ அப்போ தான் ஒன்று போல் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு அதை வந்து வறுபடும். இது எதுக்காக நம்ம வறுத்து செய்கிறோம் அப்படின்னா, வறுக்காமல் நம்ம திரித்தோம் அப்படின்னா அதை நம்ம களி செய்யும் போது பிசு பிசுன்னு வருங்க. பார்த்திங்களா, இப்போ கொஞ்சம் உங்களுக்கு தெரியுதா, லைட்டாக ப்ரௌன் கலரில் வருது. இன்னும் லைட்டாக நம்ம இதை வறுத்துக்கிட்டோம்னாலே போதுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும். ரொம்ப கரிகிற மாதிரி இது பண்ணிடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே நீங்கள் இறக்கிடலாம். இதை டேரெக்டாக நம்ம திரிச்சோம்னா பிசு பிசுப்பாக இருக்கும், களி அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஓகே, இப்போ இது நல்லா இதாக வந்துருச்சு. ஓகே, இது தேவையான அளவு இதை வந்து ஒரு பாத்திரம் ஒரு பிளேட்டில் நம்ம இப்போ மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு கப் ஒரு கைப்பிடி அளவு சிறுபருப்பு. சிறுபருப்பு ஆப்ஷனல் தான், போடாமையே செய்யலாம். நான் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக அது நல்லாயிருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி மீன்ஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். இதுவும் அதே மாதிரி தான் கோல்டன் ப்ரௌன் கலரில் நீங்கள் வறுத்துக்கலாம். நான் சிறுபருப்பும் சரி, அதே மாதிரி பச்சரிசியும் சரி, ரெண்டையுமே நான் களையலை. ஏன்னா அது களையாமல் செய்யும்போது, களையாமல் மீன்ஸ் தண்ணியால் அலசாமல் அல அலம்பாமல் நம்ம செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தூசி எதுவுமே இல்லாமல் இருக்கான்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு வந்து தாராளமாக நெய் ஊற்றுங்க. நான் வந்து ஒரு ஆறு கரண்டிக்கு மேலே, அதாவது ஒரு ஒரு முக்கால் கிண்ணம் எடுத்திருக்கேன் நெய் வந்து எடுத்து அதை உங்களுக்கு இது வேறு பாத்திரம் பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு நெய் கம்மியாக இருந்த மாதிரி தெரியும். பட் இதுக்கு இது அதிகமான நெய் தான். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை போட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துருங்க. இதை முந்திரி பருப்பு வறுபட்டுட்டு இருக்கிற நேரத்தில் அது கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்த்திங்களா, இப்போ லைட்டாக வந்துருச்சு. இந்த கேப்குள்ளே நம்ம என்ன செஞ்சிடலான்னா அதுவும் ஆறி இருக்கும். ஸோ ஆறுனதை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை திரிச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரு ஈரமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் அதுக்குள்ளே மாற்றிட்டு அதை வந்து ரவை மாதிரி நீங்கள் திரிச்சா போதும், ரொம்ப மையாக திரிச்சிட வேண்டாம். ஸோ பல்ஸ் மோடில் ஒரு ஒரு தடவை சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மல் பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு பார்த்தாலே தெரியுதா? மையாக திரிச்சிடாதீங்க, திரும்பியும் சொல்கிறேன். அப்புறம் களி வந்துட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்காது. நீங்கள் வந்துட்டு கிண்டும் போது கட்டி விழும். நீங்கள் இப்படி ரவை பதத்தில் பிறு பிறுன்னு திரிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா களி சூப்பராக வரும். ஏன்னா எங்கள் பாப்பா பார்த்துட்டு இருந்த கேப்பில் கொஞ்சம் வந்துட்டு முந்திரி பருப்பு வந்து கருகிட்டு, சாரி, நீங்கள் வந்துட்டு அதை கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே எடுத்துடுங்க. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இருக்கிற எல்லா நெய்யையுமே நம்ம வந்து ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு பாத்திரம் வேண்டாம், இதே பாத்திரத்துலேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இருக்கிற நெய்யை ஃபுல்லாக இந்த கிண்ணத்துக்கு தான் நான் சொன்னேங்க, ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன் நெய். இதில் அவ்வளோத்தையுமே நான் வந்து இப்போ எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு நெய் மட்டும் அந்த பாத்திரத்துலேயே இருக்கட்டும். இப்போ இதுக்கு களி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு, மூணுலேருந்து மூன்றரை வரைக்கும் நீங்கள் ஊற்றிக்கிடலாங்க. உங்களுக்கு நல்லா குழைய வேணும் அப்படின்னா மூன்றரை கப்பு தாராளமாக ஊற்றலாம். இல்லை பிறு பிறுன்னு இருந்தால் ஓகே அப்படின்னா மூணு கப் போதும். நம்ம அரை கப்பு நான் எடுத்துருக்கிறதுனால இதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். ஸோ இந்த தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு இதில் நான் என்ன செய்ய போகிறேன், ஏன்னா நெய்யோடு எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு கப்பு மண் வெல்லம் வச்சுருந்தோம்ல, பனை வெல்லம், அதை இதில் நம்ம சேர்த்துருந்தோம், மண்டை வெல்லம், அதை இதில் நான் வந்து சேர்த்துட்டு இந்த வெல்லம் வந்து கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். இந்த வெல்லம் வந்து தூசி இல்லாததுனால வந்துட்டு நான் ஃபில்டர் பண்ணலை, இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு வெல்லம் தூசியாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதை முதல்ல வந்துட்டு என்ன வெல்லத்தை முதல்ல நீங்கள் கரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த நெய்யோடு நீங்கள் அதை வந்து கலந்துக்கிடலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கொதிக்கட்டும், சரிங்களா? இதை வந்து கொஞ்சம் அந்த தண்ணியில் தனியாக ஒரு இடத்துல நீங்கள் விரித்துட்டு அதுக்கப்புறம் இதில் நீங்கள் நெய்யில் ஊற்றிக்கலாம். வெல்லம் கொதித்து வரும். கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த பவுடரை சேருங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சேர்ந்தீங்கன்னா கட்டாயம் கட்டி விழும். நீங்கள் கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை போட்டு கிண்டும் போது பார்த்திங்கன்னா ஒரு கட்டி கூட வராது. நீங்களே இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஒரு கட்டி கூட வரல பாருங்கள். அதனால் நீங்கள் கண்ணை மூடிட்டு இதை கிண்டலாம், ஒரு கட்டி கூட விடாது. ஏன்னா நம்ம வந்து நைஸாகவும் திரிக்கலை, ரெண்டாவது நம்ம இதை வந்து வறுத்து தான் திரிச்சிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு வந்துட்டு இந்த பிசு பிசுப்பும் வராது, கட்டியும் விழாது. நிறைய பேர் வந்துட்டு களி கிண்டும் போது கட்டி விழுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இதில் அப்படியே நீங்கள் போடும்போது கட்டி விழுந்தால் கூட அது தன்னால் உடஞ்சிரும். பார்த்தீங்களா, ஒரு கட்டி கூட இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த முந்திரி பருப்பு நெய்யை அவ்வளோத்தையும் நம்ம ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஏலக்காய் பவுடர் போடலாம். இதை ஃபுல்லாக நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. நீ நெய் வந்து இது வந்து ஆக்சுவலி கம்மி தான், இதை விட அதிகமாக ஊற்றுனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலாகவே சர்க்கரை பொங்கல் களி இதுக்கெல்லாம் நெய் வந்து ரொம்ப எவ்வளோத்துக்குள்ளோ சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்குள்ள நல்லாயிருக்கும். நான் வந்து ஏலக்காய் பவுடர் வந்து தாராளமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஏலக்காய் பவுடரு, முந்திரி, நெய் சேர்க்குறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்கள் களி சூப்பராக வருங்க.
இதெல்லாம் போட்டுட்டு நல்லா நீங்கள் ஒரு ஒரே சைடாக கிண்டுங்க. நான் சில சமயம் ரெண்டு மாற்றி மாற்றி கிண்டியிருப்பேன். நீங்கள் ஒரே சைடாகவே திருப்பி திருப்பி நீங்கள் கிண்டுனீங்க அப்படின்னா ஒன்று போல் வரும். பாத்திரத்தில் பார்த்தீங்களா ஒரு சொட்டு கூட ஒட்டாமல் வருது. இன்னும் நெய் ஊற்றலாம். நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நெய் ஊற்றுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இது அப்படியே அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கிளறிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா வந்துடும். அந்த பார்த்தீங்களா நெய்யெல்லாம் அப்படி நல்லா பிரிஞ்சு வர மாதிரி தெரியுதா? இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் நம்ம வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு தேவையான அளவு சூடான திருவாதிரை களி ரெடி. பாருங்கள், ஒரு சொட்டு கூட நமக்கு அதுலேருந்து விழாது. அப்படியே நம்ம தூக்கி போட்டோம் அப்படின்னா அப்படியே கரண்டியில் ஒட்டாமல் தொப்பு தொப்புன்னு வந்து விழும். சிம்பிளாக அரிசி, பருப்பு, ஏலக்காய், நெய், வெல்லம், தண்ணி இதை வச்சு சுவையான டேஸ்டான திருவாதிரை களி ரெடி பண்ணியாச்சு. வாவ், பார்த்தீங்களா ஒரு ஸ்பூனில் ஒரு சொட்டு கூட ஒட்டலை. நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. உங்களுக்கு ஒட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றலை. ரெண்டாவது இன்னும் களி வந்து கே வேகலைன்னு அர்த்தம். வெந்துருச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு இப்படி வந்து விழுங்க. நம்ம நேரத்துக்கு விழ மாட்டேங்கி பாருங்களேன். இப்போ பாருங்கள், கிண்ணத்தில் ஒரு சொட்டு கூட ஒட்டலை. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த recipe நீங்கள் செஞ்சு உங்களுக்கு எப்படி வந்துடுதுங்கிறத என் கூட ஷேர் பண்ணுங்கள். திருவாதிரை களிக்குன்னு ஒரு பெரிய வரலாறே உண்டுங்க. அது என்னங்கிறத நம்ம அறிவோம் ஆன்மீகம்ல நாளைக்கு பார்க்கலாம். திருவாதிரை களி எல்லோரும் இது வரைக்கும் செஞ்சு பழக்கம் இல்லை அப்படின்னா நாளைக்கு திருவாதிரையான நாளைக்கு இந்த களியை செஞ்சு இறைவனோட அருளை பெறுங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.